Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் தமிழ் ஒளி பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் அரியலூர். கரெக்டாக பதில் சொன்ன 5 second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் TNPSC group 4 new syllabus பொது தமிழில் இடம்பெற்ற அலகு 7 தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் கீழே வர்ற தமிழ் ஒளி பற்றிய முக்கியமான வினா விடைகளை பார்க்கலாம். இந்த தமிழ் ஒளி டாபிக் வந்து school book plus previous questions plus out of சோர்ஸ்லேருந்து முக்கியமான கொஸ்டின்ஸை தொகுத்து ஒரே வீடியோவை கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த இடம்? விடை புதுவை. கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள் பிறந்த ஆண்டு? விடை 21 செப்டம்பர் 1924. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் யார்? விடை கவிஞர் தமிழ் ஒளி. கவிஞர் தமிழ் ஒளியின் படைப்புகளில் பொருந்தாதவை எது? விடை தமிழர் சால்பு. தமிழர் சால்பு என்ற நூலின் ஆசிரியர் வித்யானந்தன். கவிஞர் தமிழ் ஒளி அவர்களின் படைப்புகள் வீராயி, நிலைபெற்ற சிலை, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், விதியோ வீணையோ, கோசலகுமாரி, சிலப்பதிகாரம் காவியமா நாடகமா, திருக்குறளும் கடவுளும், புத்தர் பிறந்தார், முற்று பெறாத காவியம். பட்டமரம் என்ற கவிதை இடம்பெற்ற நூல் டேஸ். விடை தமிழ் ஒளியின் கவிதைகள். கவிஞர் தமிழ் ஒளியின் இயற்பெயர் டேஸ். விடை விஜயரங்கம். மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? விடை கீழே. மிசை என்பதன் பொருள் மேல். ஸோ இங்கே வந்து எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஸோ மிசை எதிர்ச்சொல் கீழே. கந்தம் என்னும் சொல்லின் பொருள் என்ன?
விடை மனம். கவிஞர் தமிழ் ஒளி காலம் டேஸ். விடை 1924 to 1965. இலக்கண குறிப்பு தருக. ஆடுகிளை. விடை வினைத்தொகை. இலக்கண குறிப்பு தருக. வெறுங்கனவு. விடை பண்புத்தொகை. சொல்லும் பொருளும் தவறான இணையை கண்டறிக. விடை மிசை கீழே, மிசை சரியான பொருள் மேல். நாள்தோறும் குயில் தோப்புக்கு சென்று பாரதிதாசனிடம் தாம் எழுதிய கவிதைகளை படித்து காட்டி பாராட்டு பெற்றவர். விடை தமிழ் ஒளி. கவிஞர் தமிழ் ஒளி பெற்றோர் யார்? விடை சின்னையா செங்கேணி அம்மாள். கவிஞர் தமிழ் ஒளி பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரி? கூற்று 1, பட்டுராசு என்று செல்லமாக அழைத்தனர். கூற்று 2, ஒரு கவிஞன் வாழ்ந்ததற்கு அடையாளமே அவனுடைய படைப்புகள்தாம் என்று எழுதியவர். விடை கூற்று 1 மற்றும் 2 சரி. புதுவை தொழிலாளிக்கு கோவை தொழிலாளியின் கடிதம் எனும் கவிதையை தமிழ் ஒளி எழுதிய ஆண்டு? விடை 1949. திராவிடர் கழக தொண்டராக இருந்து பிற்காலத்தில் பொது உடைமை இயக்கத்தில் ஈடுபட்டவர். விடை தமிழ் ஒளி. தமிழ் ஒளி திராவிடர் கழக மாணவர் மாநாட்டில் கலந்து கொண்டு டேஸ் கொடுத்தனுப்பிய வாழ்த்து கவிதையை அம்மாநாட்டில் படித்தார். விடை பாரதிதாசன். இலக்கண குறிப்பு தவறான இணையை கண்டறிக. விடை எய்தி பெயரெச்சம். சரியான விடை எய்தி வினையெச்சம். தாமரை இதழில் வனமலர் என்னும் தலைப்பில் சில உருவக கதைகளை எழுதியவர். விடை தமிழ் ஒளி.
விஜயன், சி.வி. ரா என்பன யாருடைய புனைப்பெயர்கள்? விடை தமிழ் ஒளி. சி.வி. ரா என்பதன் பொருள் சின்னையா விஜயரங்கம். என்னுடைய காலத்தில் என் அருகில் இப்படி ஒரு மகத்தான கவிஞர் இருந்திருக்கிறார் என்பதை என்னால் தெரிந்து கொள்ள முடியாமல் போய்விட்டதே என்று தமிழ் ஒளி பற்றி கூறியவர்? விடை பன்மொழி புலவர் கா. அப்பாத்துரை. தமிழ் ஒளி டேஸ் என்னும் மாத இதழை தம் சொந்த முயற்சியில் நடத்தினார். விடை சனயுகம். சீறி அடித்து சுழன்ற அலைகளில் சிக்கிய ஒரு படகாய் தடுமாறி இளைத்து மடிந்த மகாகவி தன் சரிதம் உரைப்பேன் என்று பாரதியாரை பற்றி பாடியவர்? விடை கவிஞர் தமிழ் ஒளி. கவிஞர் தமிழ் ஒளி மறைந்த ஆண்டு? விடை 29 மார்ச் 1965, தனது 41வது வயதில். தமிழ் ஒளி சிற்பியின் கனவு என்னும் மேடை நாடகத்தை படைத்துள்ளார். இந்த நாடகம்தான் பின்னாளில் வணங்காமுடி என்னும் பெயரில் திரைப்படமாக எடுக்கப்பட்டது. இதில் நடித்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆவார். தமிழ் ஒளி வீராயி, கவிஞனின் காதல், நிலைபெற்ற சிலை என்னும் குறுங்காவியங்களை படைத்துள்ளார். தமிழ் ஒளியின் விதியோ வீணையோ என்னும் காவியம் சிலப்பதிகாரத்துக்கு பின் தோன்றிய இசை நாடகமாக கூறப்படுகிறது. இவரது முன்னும் பின்னும், அணுவின் ஆற்றல் ஆகிய இரண்டு பாடல்கள் பாடநூலில் இடம்பெற்றுள்ளது. இவரது மாதவி காவியம் என்னும் நூல் கல்லூரி பாடநூலில் வைக்கப்பட்டுள்ளது. நண்பர்களுக்கான கேள்வி: புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.